கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பல்வேறு வகையான மோசடிகள் இடம்பெற்று வருவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளிலிருந்து வருவோரை குறிவைத்து பல்வேறு வகையான மோசடிகள் இடம்பெறுகின்றன. தற்போது வருகையாளர் முனையத்தில் பயணிகளின் பொதிகளை திருடும் கும்பல் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புலம்பெயர் நாடுகளிலிருந்து இலங்கை வருவோர் தமது பெறுமதியான பொருட்களை கொண்ட பொதிகளை பாதுகாத்துக் கொள்வது குறித்து அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வெளியில் வரும் பயணிகள் அங்குள்ள ATM-இல் பணம் எடுக்கும் போது தமக்கான தொலைபேசி சிம் அட்டைகளை பெறும்போதும் நூதனமான முறையில் பயணிகளின் பயணப் பொதிகள் களவாடப்படுகிறது. இவ்வாறான மோசடியில் ஈடுபட்ட இளம் தம்பதி ஒன்று இன்று கட்டுநாயக்க விமான நிலைய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். விமான நிலைய பகுதியில் சுற்றித் திரிந்து பயணிகளின் பயண பொதிகளை பணப்பரிமாற்றம் செய்யும் போர்வையில் திருடிச் சென்ற தம்பதியே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பின் புறநகர் பகுதியினைச் சேர்ந்த 36 மற்றும் 35 வயதை உடைய கணவன் மனைவி இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ளனர். தொழிலதிபர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வெளிநாட்டு நாணயத்தை இலங்கை ரூபாய்க்கு மாற்றும் சந்தர்ப்பத்தில் இவரது பயண பொதியினை திருடிய தம்பதியினர் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இந்நிலையில் இந்த தொழிலதிபர் பயண பொதி திருடப்பட்ட சம்பவம் தொடர்பில் விமான நிலைய போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். அவரது பயண பொதியில் 2510 அமெரிக்க டாலர்களும் 3,98,500 இலங்கை ரூபாவும் இருந்ததாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு இருவரையும் கைது செய்ததுடன் திருடப்பட்ட பணமும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலைய போலீசார் இருவரையும் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தினர். இதனையடுத்து மே மாதம் 2ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.